என்ன சாப்பாடு சாப்பிட்டியா தம்பி அப்படின்னு கேட்குது மகேஷ்மா. பவிமா இங்க பாரு பாப்பா, எந்திரி.
ம். என்னம்மா?
கதை மட்டும் அடைச்சு விட்றா.
இருமா.
ஐயோ ஆட்டுக்குட்டி ஃபுல்லாக வந்துருச்சு போயிட்டுறா வீட்டுக்குள்ள.
ஐயோ.
கதை மட்டும் அடிச்சு நீங்கள் லைட் மட்டும் ஆஃப் பண்ணிட்டுரு. பாப்பா எந்திரி பாப்பா, ஃப்ரிட்ஜ் இருக்கு.
தூக்கம் வேற வருதுமா.
நேச்சுரல் அக்கா இன்னொரு சேனல் எங்கே போயிருச்சு? கொஞ்சம் ஃபோன் கொஞ்சம் வேலை அண்ணா, விஜய் அண்ணா, அதனால அங்கே போயிருக்காங்க. சிக்கன் 65 எனக்கு ராஜுமா தரேன் தரேன் தரேன். விஜய் தம்பி அந்த சேனல் ஃபோன் கடையில் இருக்குது தம்பி. ஆமாம், கொஞ்சம் ஃபோன் வேலைனால கடையில் இருக்குது ஃபோன். அவங்க தம்பியா? சரி ஓகே, அப்போ எனக்கும் தம்பி தான். அருமை உடன்பிறப்பே வருக வருக சமத்து குட்டி அப்படிங்கிறாங்க ராஜுமா. ராஜுமா நல்லா இருக்கீங்களா ராஜுமா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு ராஜுமா அப்படின்னு கேட்குது மகேஷ்மா. ராஜ் உடன்பிறப்பு வாங்க, வணக்கம். உங்களை பார்த்ததில் மகிழ்ச்சி அடைகிறேன் இந்த தமிழ் செல்வி அக்கா லைவ்ல அப்படிங்கிறாங்க விஜய் தம்பி. ராஜுமா இன்னைக்கு ராஜுமா ரொம்ப நாளாச்சு நான் ராஜுமா லைவ் போய். எனக்கு சப்போர்ட் பண்ண சொல்லுங்க என் ஸ்ரீதேவி தங்கையை. மகேஷ்மா ஸ்பேனர் வச்சிருக்கையில இந்த ஐடியில் அண்ணனுக்கு ஒரு சப்போர்ட் குடுறா தில்சன் அண்ணாவுக்கு. உடன்பிறப்பு எனக்கு வயசு கம்மிதான், 27 தான் ஆகுது. ஓகே ஓகே குட்டி தம்பி, விஜய் குட்டி தம்பி ஓகேவா? எனக்கு தெரியாதுல்ல, இப்போ தெரிஞ்சுக்கிட்டேன். சின்ன தங்கை கமெண்ட் போடுங்க, போட வைங்க. மகேஷ்மா தில்சன் அண்ணாவுக்கு சப்போர்ட் கொடுத்துட்டு வாடி தங்கமே. தமிழ் செல்வி யாருன்னு தெரியுமா உடன்பிறப்பே? ஐயோ ராஜுமா வேண்டாம் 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 ராஜுமா வேண்டாம். லைவில் இருக்கும் அனைவருக்கும் தில்சன் அண்ணாவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க மகேஷ்மா. மகேஷ்மா அந்த ஐடியில் அண்ணனுக்கு ஒரு சப்போர்ட் கொடுத்துட்டு வாடா. விஜய் தம்பி தில்சன் அண்ணாவுக்கும் சப்போர்ட் கொடுத்துட்டேன். கொடு தம்பி, விஜய் தம்பி தில்சன் அண்ணாவுக்கு சப்போர்ட் கொடு தம்பி அப்படின்னு சொல்றாங்க மகேஷ்மா. சின்ன தங்கை பெரிய தங்கை டைமுக்கு சாப்பிடுங்க, கவனமா இருங்க. ஓகே அண்ணா ஓகே அண்ணா. என் சேனல் காப்பிரைட் ஆயிடுச்சு. ஏன் என்ன ஆச்சு தில்சன் அண்ணா? ஏன் காப்பிரைட் ஆச்சு? என்ன ஆச்சு தில்சன் அண்ணா? இந்த ஐடியில் இருந்து உங்களுக்கு சப்போர்ட் கொடுத்து விட்டேன் அண்ணா அப்படிங்குது மகேஷ்மா. சூப்பர். உடன்பிறப்பே கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் எங்கள் இருவருக்கும் என்ன உறவை. ராஜுமா டேவிட் அண்ணா ஒரு வட்டம் நொந்துட்டாரு நம்ம ரெண்டு பேரும் கமான் டைம் படிச்சு. அதுல இருந்து இப்போ டேவிட் அண்ணா லைவ் பண்ணா வாடா செல்லக்குட்டி அப்படின்னுவாரு, தமிழ் தங்கை அப்படின்னுவாங்க.
விஜய் குட்டி லைவ்ல இல்லை, தப்பிச்சுக்கிட்டேன். எனக்கு ஒரு ஆள் தான் காமிக்குது. ஆத்தாடி, ஸ்பேனர் கொடுங்க, நான் போய் பார்த்துட்டு வரேன். ஃபோனை கலட்டி மாற்றிட்டு வந்துடுறேன் மச்சான் சேனலுக்கு. ஓகே, கண்டிப்பாக ஸ்பேனர் தரேன் தங்கமே. விஜய் குட்டி, உனக்கு இல்லாத ஸ்பேனரா? ஓகே ஓகே, என்னை நாட்டாமை அழைப்பதால் பஞ்சாயத்துக்கு சென்று வருகிறேன், நாளை வருகிறேன். அனைவருக்கும் பாய். ரங்கராஜன் தம்மா அண்ணா, இன்ன வரைக்கும் லைவ்ல இருந்தீங்களா? ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அண்ணா. ஓகே பாய் அண்ணா. லைவ் வந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷம். சில்லி சிக்கன் யாருக்காவது வேணுமா? அஜித் ராமன், என்ன ஆச்சு லைவே இப்போ வர்றதில்ல? அஜித் ராமன் தம்பி, இரவு வணக்கம் தம்பி அப்படின்னு சொல்லிட்டாங்க மகேஷ்மா. ஓகே, நாட்டாமை தீர்ப்பை பார்த்து சொல்லுங்க, மாற்றி சொல்லாதீங்க, பார்த்து சொல்லுங்க. ஓகேவா? ஓகே, நான் இருக்கிறேன் உடன்பிறப்பே, உங்களை விட்டு எங்கே போக போறேன்? விஜய் குட்டி சூப்பர். சொல்லுங்க, சிக்கன் குழம்பு வேணுமா? ஏய் அஜித் ராமன், இது நான் செஞ்சது தான் அப்படின்னு சொல்ல மாட்டேன். சிக்கன் நான் நல்லா தான் சமைப்பேன் அஜித் ராமன், உண்மையிலே சொல்கிறேன். மகேஷ் அக்கா அப்படிங்கிறான் அஜித் ராமன்.